வணக்கம். திருச்சியிலிருந்து கனக மீனாள். ஜெய் ஸ்ரீராம். தலைப்பு 4, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. தசரதன் சில காலம் பிள்ளை இல்லாம இருந்தார். குலகுரு சொன்னதினால் புத்திர காமேஷ்டி யாகம் வளர்த்தார் தசரதர். அதனால் 4 பிள்ளைகள் பெற்றார். 4 பிள்ளைகளையும் 5 வயதிலேயே குருகுலம் அனுப்பி படிக்க வைத்தார். அதை ஏற்று பிள்ளைகளும் படித்தார்கள். இவ்வாறு தந்தை சொல்லுமிக்க மந்திரம் இல்லை என்று ஏற்றுக்கொண்டார்கள். தசரதர் நாளைக்கு உனக்கு முடிசூட்டு விழா நடக்கும் என்று ராமரிடம் சொன்னார். அதை கேட்டதும் ராமர் அதிர்ச்சி அடைந்தார். பிறகு தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று ஏற்றுக்கொண்டார். அதனாலே கைகேயி கொடுத்த வாக்கினால் ராமர் 14 வருஷம் வனவாசம் சென்றார். அதையும் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று ஏற்றுக்கொண்டார். முதலில் ராமர் சீதையை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். அறிவுரைப்படி ராமர் சீதையை ஏற்றுக்கொண்டார். இதனால் தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று வாழ்ந்து காட்டினார் ராமர். நாமும் அதுபோல் வாழ்ந்து காட்டுவோம். ஸ்ரீராம ராம ராம ஜெயம், ராம ராம ராய ராம ஜெயம், ராமா ராமா ராம ஜெயம், சீதாராம் ராம ஜெயம். நன்றி, வணக்கம்.